அன்பும் கண்மணியும் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஜாலியாக வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத வெண்ணிலா அந்த இடத்த விட்டு கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அன்போட அக்காவும் அண்ணியும் ஒரு பிளான் போடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த தீபாவளியை ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணவே கூடாது, அந்த கண்மணிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கண்மணிக்கு பின்னாடி ஒரு வேட்டை வைக்கிறாங்க. அது கண்மணி மேலே பட்டுச்சுன்னா எப்படி அவள் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் போடுறாங்க. கண்மணிக்கு பின்னாடி வேட்டு போட்டதுனால கண்மணி தெரியாமல் வேட்டை மிதிச்சிடுறாங்க. இதனால கண்மணியோட காலில் காயம் ஆயிடுது. உடனே கண்மணி அச்சோ எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை கேட்குறாங்க. தெரியலங்க, வெடி ஏதோ கீழே இருந்திருக்கும் போல தெரியாமல் மிதிச்சிட்டேன், காந்தது தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அழுகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத கண்மணி, நான் உனக்கு மருந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அன்பு கண்மணியை கூட்டிட்டு போகிறாங்க. அப்போ பின்னாடி பார்க்கும்போது வெண்ணிலா தான் நின்றுட்டு இருக்கான். கண்மணி காலில் காயப்பட்டதுனால கண்மணி அழாத, நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை தூக்கிட்டு போகிறாங்க ரூமுக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா ச்சே இப்படி ஆயிடுச்சு, அன்பும் கண்மணியும் சேரக்கூடாதுன்னு நினச்சா இப்போ அன்பு கண்மணிக்காக பரிதாபப்பட்டு தூக்கிட்டு போறாரு அப்படின்னு வெண்ணிலா கடுப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. கண்மணி காலில் மருந்து போட்டு விடுறாங்க. அந்த நேரத்தில் இதெல்லாம் அந்த வெண்ணிலாவோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கு சந்தேகமாக இருக்குது. அந்த வெண்ணிலா மட்டும் இந்த காரியம் பண்ணியிருந்தா அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செம கோவமா இருக்காங்க. கண்மணி ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிகிட்ட கேட்குறாங்க. இல்லைங்க, நீங்கள் மருந்து போட்டோன்னே கொஞ்சம் எரிச்சல் கம்மியாயிடுச்சு, இப்போ பரவாயில்லைங்க அப்படிங்கிறாங்க. அவனே அன்பு கண்மணி எவ்வளவு நல்லது நினைக்கிறா அவளுக்கு, ஆனால் அவள் ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செம கோவத்தோட இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.